வாட்டர் கேனை எப்படி நம்ம செக் பண்ணி வந்துட்டு வாங்குறது? ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு மேலே இருக்கிற பேர், ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்கா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது என்ன பார்க்கணும்னா மேனுஃபேக்சரிங் டேட்டு, என்னைக்கு அதை வந்துட்டு பேக்கேஜிங் பண்ணாங்க அப்படின்ற ஒரு டேட் இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா எத்தனை நாள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணலாம். ஒன்றாம் தேதி வந்துட்டு பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். முப்பது நாள் இருந்துச்சு. ஸோ அது வந்துட்டு டேட்டு ரொம்ப அவசியம். அடுத்து பார்க்க வேண்டியது ரைட்ஸ், அதாவது உரிமம். இவங்க வந்துட்டு உரிமம் பெற்றிருக்காங்களா, இந்த தண்ணியை வந்துட்டு பேக்கேஜிங் பண்றதுக்கு இவங்களுக்கு உரிமம் இருக்கா அப்படின்றத வந்துட்டு அதுல போட்டிருப்பாங்க. இந்த மூணு விஷயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கான்னு பார்க்கணும். இது அது மட்டும் இல்லாம எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும், சரிங்களா? ஸோ இது உணவு பாதுகாப்பு துறையோட ஒரு ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஸோ இந்த அஞ்சு விஷயம் வந்துட்டு கம்பல்சரியாக உங்கள் கேனில் வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். இல்லாதது கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.